நான் பேச அவர் கேட்பார், அவர் பேச நான் கேட்பேன். இதுதான் என் ஜெப நேரம். ஆம் பிரியமானவர்களே, ஒரு ஜெப வீரனின் வரிகளை நான் வாசிக்கிறேன். என் ஜெபத்திற்கு ஒருவேளை உடனே பதில் வரலாம், அல்லது தாமதமாக பதில் வரலாம், அல்லது பதில் வராமலே போகலாம். ஆனால் நான் என் ஜெபத்தை நேசிக்கிறேன். ஏனெனில் ஜெபம் என்பது நானும் என் தேவனும் செலவிடும் நேரம். என் ஜெப நேரத்தை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தரமாட்டேன். என் ஜெபத்தில் அழுகை உண்டு, ஆனந்தமும் உண்டு, கண்ணீர் உண்டு, நிம்மதியும் உண்டு, பலத்த சத்தம் உண்டு, சத்தமே இல்லாத நிசப்தமும் உண்டு, போராட்டமும் உண்டு, சமாதானமும் உண்டு. எப்படி இருப்பினும் என் ஜெப நேரத்தை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏனெனில் ஜெபம் என்பது நானும் என் இயேசுவும் ஐக்கியமாயிருப்பதற்கான நேரம். என் சுயத்தை சிறுக செய்து தேவனின் கிருபையை பெருக செய்கிறது என் ஜெபம். அடிமைத்தனத்தை முறித்து விடுதலையை கொடுக்கிறது என் ஜெபம். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் கொடுக்கிறது என் ஜெபம். எனவே என் ஜெப நேரத்தை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டேன். ஏனெனில் ஜெபம் என்பது நானும் என் பரிசுத்த ஆவியானவரும் ஒருமனப்படும் நேரம். அவர் பேச நான் கேட்பேன், நான் பேச அவர் கேட்பார். இதுதான் என் ஜெப நேரம். பிரியமானவர்களே, உங்களுக்கு ஜெபம் எப்படி இருக்கிறது?